Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது puliyotharai mix. இது வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு நம்ம செய்ய போகிறோம். இது வந்து என்ன, நீங்கள் ஒன் மந்த் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதுக்கு டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நம்ம எள்ளும் வேர்க்கடலையும் சேர்த்து செய்ய போகிறோம். வாங்க எப்படி சேர்த்துன்னு பார்க்கலாம்.
நம்ம இன்றைக்கி pulisatham பண்ண போகிறோம். இதுக்கு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு நம்ம ரைஸ் எடுத்துக்கிறோம். இது வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ், அதாவது ஒரு டம்ளர்னால் நீங்கள் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு வேக வச்சுக்கலாம்.
நம்ம பெரிய நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கரைச்சி இந்த புளித்தண்ணி மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புளியோதரை பொடி ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி விதை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, வெந்தயம் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் சீரகம், ஒரு நாலு வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வேர்க்கடலையை நம்ம வறுத்துட்டோம். நைன்ட்டி பர்சன்ட் வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வெடிக்கிற வரைக்கும் அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். புளியோதரைக்குன்னே தனியாக செய்யக்கூடிய பொடி இதெல்லாத்தையுமே ஒரு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் தான் செய்வாங்க. கடுகு ஒரு டீஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலான்னா வரமிளகா ஒரு மூணு வரமிளகாயை பொடியாக நறுக்கியிருக்கிறோம். ஒரு இருக்கு கருவேப்பிலை, கூடவே வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா பரட்டி விடுங்க. நம்ம புளியோதரை பொடி ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எண்ணெயிலேயே நல்லா வதங்கணும். தண்ணி, அதாவது பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம், இதையும் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே பரட்டி விடுங்க. இப்போ அடுத்தது என்னென்னா புளித்தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம புளித்தண்ணியை ஆட் பண்ணிட்டோம். இது நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் வந்து பிரியிற வரைக்கும் விடணும். அதாவது மினிமம் வந்து ஒரு எயிட் மினிட்ஸ் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு அப்படியே விட்டுருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். சாதத்துக்கும் சேர்ந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ண நல்லா மேலே வரணும்.
இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் விட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் திக்காகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது சூப்பராக puliyotharai mix ரெடி பண்ணிட்டோம்.
மூணு பேர்த்துக்கு அளவாக தான் எடுத்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சாதம் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம உதுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து எண்ணெய் ஊற்றி வேக வச்சதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ புளியோதரையை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது வந்து என்னத்துக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். சுவையான pulisatham ரெடி. puliyotharai mix எப்படி செஞ்சீங்கிறத பார்த்தீங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ண.